சவுக்கு சங்கரையே அலறவிட்ட ஐபிஎஸ் யாருங்க இந்த adgp arun? பார்க்கலாமா? என்னை கைது செஞ்சு பாரு, என் மேல வழக்கு போட்டு பாருன்னு ஒரு நாளைக்கு ஒன்பது தடவை பேசிய சவுக்கு சங்கரை பேச்சே இல்லாத அளவுக்கு இப்ப வச்சிருக்கிறது தமிழக காவல்துறை. என்ன சிறையில தாக்குனாங்கன்னு முதல்ல சொன்ன சங்கர் அதுக்கப்புறம் என்னை யாரும் தாக்கலைன்னு பெல்ட்டி அடிச்சாரு. யாரை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசலாம், ஆதாரம் இல்லாம எந்த அவதூறு வேண்டுமானாலும் ஒரு வீடியோ மூலம் பரப்பலான்னு நினைக்கிறவங்களுக்கு சவுக்கு சங்கரோட கைது மரண அடியா இறங்கியிருக்கு. நாக்கு மேல பல்ல போட்டு பேசுவதா புகாருக்குள்ளான சங்கருக்கு அவர் பெயரோட முன்னே இருக்கிற சவுக்கையை எடுத்து ஒரு முறைக்கு ஒன்பது முறை சுழற்றி காட்டியிருக்குது தமிழக காவல்துறை. தமிழக காவல்துறையில பெண் போலீசார அவதூறா பேசிய சவுக்கு சங்கரை இனியும் பொறுத்துட்டு இருக்க வேண்டான்னு முடிவெடுத்து உடனே களத்துல இறங்கியவங்க தான் தமிழக சட்ட ஒழுங்கு adgp arun ips. அவர் எடுத்த துணிச்சலான முடிவால savukku shankar கைது செய்யப்பட்டாரு. அவர் மீது வழக்கு மேல வழக்குகள் வந்து விழுதுன்னு சென்னை மாநகர போலீசார் குண்டர் தடுப்பு சட்டத்திலேயே சங்கரை கைது செஞ்சிருக்காங்க. எத்தனையோ பேரை பற்றி சங்கர் பேசினப்பெல்லாம் மௌனமா இருந்த காவல்துறை பெண் காவலர்களை பற்றி அவர் பேசியதை பொறுத்து கொண்டு இருக்கலையே. அதுக்கு காரணம் adgp arun. அவரோட உத்தரவுனாலதான் savukku shankar கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. தமிழகத்துல டிஜிபிக்கு அடுத்த நிலையில இருக்கிறவங்களோட பவர் தான் சட்டம் ஒழுங்கு adgp arun. திமுக அதிமுகன்னு எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி அருணுக்கு முக்கியமான பவர்ஃபுல் போஸ்டிங்லாம் தரப்படும். அதுக்கு காரணம் அவரோட சிறப்பான செயல்பாடு. காவல்துறையில சட்டம் ஒழுங்காக இருந்தாலும், குற்ற புலனாய்வாக இருந்தாலும், போக்குவரத்து துறையில இருந்தாலும் தன்னுடைய சிறப்பான பணியின் மூலமா அதிரடி பெயர் போன ஆபீசர் தான் arun. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பேட்ச் ஐபிஎஸ் அதிகாரியான arun ஒரு mechanical engineer. B E mechanical engineering சென்னையில படிச்சுட்டு அதற்கு துளியும் தொடர்பில்லாத காவல்துறையை தன்னோட வாழ்நாள் பணியா தேர்வு செஞ்சிருக்காரு. அதற்கு காரணம் போலீஸ் உடுப்பு மீது அவருக்கு இருந்த காதல் தான். அதனாலதான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் உஸ்மானிய பல்கலைக்கழகத்துல சேர்ந்து காவல்துறை மேலாண்மை படிப்புல பட்டயம் பெற முடிஞ்சது. ஐபிஎஸ் தேர்வுல வெற்றி பெற்று பயிற்சி முடிஞ்சதும் அவருக்கு போஸ்டிங் கிடைச்ச இடம் நாங்குநேரி. ஒரு சிறு பொறி பட்டளை கலவரமாகிற காந்த பூமி தான். அங்கதான் இவர் ஏஎஸ்பியா தன்னுடைய பணியை தொடங்கினாரு. அதுக்கப்புறம் அதே மாதிரியான சூழல் கொண்ட தூத்துக்குடியிலும் அவர் சர்வீஸ் செய்ய வேண்டியிருந்தது. எஸ்பி அவருக்கு ப்ரமோஷன் கிடைச்சதும் கரூர், திருப்பூர், கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல பணியாற்றினாரு. அப்பெல்லாம் சட்ட ஒழுங்கிற்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம், குற்றங்களை குறைக்க arun எடுத்த நடவடிக்கைகள் வெகுவாக பாராட்டவும் பட்டுச்சு. ஏடிஜிபியா அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது ஆண்டு பதவி உயர்வு வழங்கப்பட்ட போது தமிழ்நாடு குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு பிரிவுக்கு தலைவராகவும் அவர் உருவாக்கப்பட்டாரு. பல இடங்கள்ல நில பிரச்சனைகள், போலீசார் தலையிட்டு கட்ட பஞ்சாயத்து செய்யற தகவல்கள் அருணுக்கு வர சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாத நிலம் தொடர்பான சிவில் பிரச்சனைகள்லையும் போலீசார் தலையிடக்கூடாதுன்னு அதிரடி உத்தரவை அவர் பிறப்பிச்சாரு. இந்த நிலையில சவுக்கு சங்கரை கைது செய்ய அறிவுறுத்தல் கொடுத்து மீண்டும் தான் அதிரடிக்கு பெயர் போன ஆபீசருங்கிறத ADGP arun நிரூபிச்சிருக்காரு. அருணோட இந்த நடவடிக்கையால காவல்துறையில பணியாற்ற பெண் காவலர்கள் அவரை பாராட்டிட்டு வராங்க.